அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விடியல் இணையதளத்தின் மற்றொரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நாங்கள் உங்களை சந்திக்கின்றது புனித மக்கமா நகர், அதாவது சவுதி அரேபியாவின் மக்கமா நகரிலிருந்து நாங்கள் இன்று உங்களை சந்திக்கின்றோம். அதாவது விடியல் இணையதளத்தின் பிரதம ஆசிரியராகிய எனக்கு உட்பட இலங்கையைச் சேர்ந்த 20 பிரமுகர்களுக்கு, அதாவது சவுதி அரேபியா உள்ள இரண்டு புனித ஸ்தலங்களின் பாதுகாவலரும் சவுதி அரேபியாவினுடைய மன்னருமான சல்மான் பின் அப்துல் அசீஸ் அவர்களுடைய விருந்தினராக புனித ஹஜ் கடமையை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. இந்த அடிப்படையில் நாங்கள் இலங்கையிலிருந்து நேற்று 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கொழும்பிலிருந்து வெளிக்கிட்டு இந்த மக்கமா நகரினை வந்தடைந்தோம். குறிப்பாக இந்த வருடம், அதாவது இந்த சவுதி அரேபியாவினுடைய மன்னர் சல்மான் பின் அப்துல் அசீஸ் அல் சவுத் அவர்களுடைய விருந்தினராக வருடா வருடம் சுமார் 2000 3000 பேர் வருடா வருடம் விருந்தினராக வந்து புனித ஹஜ் கடமையை நிறைவேற்றுவது வழமை. அது மாத்திரமல்லாமல் கடந்த வருடம், அதாவது 2024ஆம் ஆண்டிலிருந்து புனித உம்ரா கடமை, அதாவது மன்னருடைய விருந்தினராக உம்ரா கடமையை 1000 பேருக்கு உம்ரா கடமை நிறைவேற்ற வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் இந்த வருடம் மன்னர் சல்மான் பின் அப்துல் அசீஸ் அவர்களுடைய விருந்தினராக சுமார் 2300 பேருக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கூறப்போனால் 1000 பேர் பலஸ்தீனத்தைச் சேர்ந்த மக்கள், பலஸ்தீனர்கள், பலஸ்தீனத்தினுடைய பல்வேறு பிரச்சனைகள் உங்களுக்கு பலஸ்தீன மக்கள் 1000 பேருக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அது போன்றுதான் ஏனைய 100 நாடுகள், அதாவது இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், தென்னாப்பிரிக்கா, ஆப்பிரிக்கா, அமெரிக்கா போன்ற பல நாடுகளைச் சேர்ந்த 100 நாடுகளினுடைய பிரதிநிதிகளுக்கு, 100 நாடுகளைச் சேர்ந்த 1300 பிரதிநிதிகளுக்கு இந்த புனித ஹஜ் கடமை மேற்கொள்ள வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த அடிப்படையில் கடந்த வியாழக்கிழமை முதல் இந்த பிரமுகர்கள் சவுதி அரேபியாவின் மக்கமா நகரினை வந்தடைந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் சவுதி அரசாங்கம் ஏற்பாடு செய்து கொடுக்கிறது. குறிப்பாக இந்த நிகழ்ச்சி திட்டம் சவுதி அரேபியாவினுடைய மன்னர், அதுபோன்று இரண்டு புனித ஸ்தலங்கள் பாதுகாவலரான சல்மான் பின் அப்துல் அசீஸ் அவர்களுடைய வழிகாட்டலில் முடிக்குரிய இளவரசர் பிரதமருமான முகமது பின் சல்மான் அவர்களும் இதற்கான அவர்களுடைய தலைமையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுபோன்றுதான் குறிப்பிட போனால் இந்த இஸ்லாமிய விவகார அமைச்சராக இருக்கின்ற இவர்தான் இதுக்கு பொறுப்பாக பல நிகழ்ச்சி ஏற்படுத்தி செய்து வருகிறார். அதுபோன்றுதான் இந்த நிகழ்ச்சி இந்த திட்டத்துக்காக இலங்கையிலிருந்து 20 பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களை தெரிவு செய்து அனுப்பியவர் தான் இலங்கைக்கான சவுதி அரேபிய தூதுவராக இருக்கின்ற காலித் பின் ஹமூத் அல் கஹ்தானி அவர்கள். அவர்கள் குறிப்பாக இலங்கையைச் சேர்ந்த வைத்தியர்கள், அதுபோன்று ஊடகவியலாளர்கள், சமூக பிரமுகர்கள் என்று பல நபர்களை தெரிவு செய்து அனுப்பியிருக்கின்றார்கள். இப்படியானவர்கள், அதாவது குறிப்பாக முஸ்லிம் சமய பண்பாட்டு திணைக்களத்தில் இருக்கின்ற ஊழியர்கள், பல்வேறு பட்டத்துறையினைச் சேர்ந்த தொழிலதிபர்கள் என பலரை அனுப்பியிருக்கின்றார்கள். இப்படி தெரிவு செய்யப்பட்டவர்கள் இந்த வாய்ப்பு ஒரு பெருமதியான வாய்ப்பு ஒன்று. இந்த வாய்ப்பினை பெற்றவர்கள் தான் இலங்கையிலிருந்து வந்து இந்த ஹஜ் கடமையை தற்போது பூர்த்தி செய்வதற்காக இவர்கள் தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் இங்கு சவுதி அரேபியாவில் உள்ள அதுக்கான ஒதுக்கப்பட்டவர்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இது ஹஜ் ஏற்பாடு தொடர்பான பல அப்டேட்டுகளை எங்களுடைய நேயர்களோடு நாங்கள் தொடர்ச்சியாக பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு வீடியோவை உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.